Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Failure to raise a jurisdictional challenge. ஒரு ஆர்பிட்ரேஷன் வழக்கு வந்து நடக்கு நடந்துட்டு இருக்கும்போது ஜூரிடிக்ஷன் ப்ராப்ளம் வருது. அதாவது எந்த ஜூரிடிக்ஷன்ல இந்த பர்டிகுலர் வழக்கை வந்து ரைஸ் பண்ணணும். ஒருவேளை வந்து அதற்கான சமயங்கள் இருக்கு, எப்பப்பெல்லாம் வந்து ஸ்டேஜஸ் இருக்குது, அந்த ஸ்டேஜஸோட டைம்ல வந்து ரைஸ் பண்ணணும். ஒருவேளை அந்த ஸ்டேஜ் வந்து தவறிட்டா அந்த கேஸ் வந்து எப்படி வந்து பார்க்கப்படும், எங்க எடுக்கப்படும், ஒருவேளை வந்து அதில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணுவாங்களா, இதுக்கு யாரு பார்ட்டியா இல்லை ஆப்போசிட் பார்ட்டியா, யாருக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கு தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான ஜட்ஜ்மெண்ட். ஸோ இதில் கொடுத்துருக்க கீ ஹைலைட்ஸ் வந்து இதே மாதிரியான வழக்குகள் ஆர்பிட்ரேஷன் சேலஞ்ச் பண்ணும்போது, ஒரு ஜூரிடிக்ஷன் சேலஞ்ச் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். Case overview. இந்த கேஸ் வந்து Supreme Court ruling on section sixteen of Arbitration Act. So section sixteen of Arbitration ஆக்டை பற்றி சுப்ரீம் கோர்ட் மேலும் வந்து எடுத்துரைக்கிறாங்க. Because வந்து இதனால் நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகி ஜூரிடிக்ஷன் சேலஞ்சை வந்து எதிர்கொள்ளும் போது ஸோ என்ன பண்ணணுன்ற கைட்லைன்ஸ் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. Does section sixteen of the Arbitration and Conciliation Act nineteen ninety-six bar challenges to an arbitral tribunal's jurisdiction after the submission of the statement of defense? எந்த சமயத்துல வந்து அந்த பர்டிகுலர் ஜூரிடிக்ஷன் சேலஞ்சை வந்து பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஜூரிடிக்ஷன் சேலஞ்ச் வந்து எதற்காகன்றத ஷார்ட்டாக சொல்கிறேன். ஒரு பார்ட்டி ஒரு இடத்துல வந்து ஆர்பிட்ரேஷன் வழக்கை வந்து ஃபைல் பண்ணுறாங்க, ஆப்போசிட் பார்ட்டியை வந்து கால் பண்ணுறாங்க அந்த வழக்குக்கு. இப்போ பிரச்சனை என்னன்னா அந்த பார்ட்டி ஃபைல் பண்ண ஜூரிடிக்ஷன் லிமிட் வந்து தவறு. ஆப்போசிட் பார்ட்டி இதை வந்து கிளைம் பண்ணலாம் டியூரிங் the ஆர்பிட்ரேஷனோ இல்லை அந்த வழக்கு நடக்கும்போது இந்த ஜூரிடிக்ஷன் வந்து தவறுன்னு சொல்லி அதை வந்து சேலஞ்ச் பண்ணலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த பர்டிகுலர் நீதிமன்றம் அந்த வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணுவாங்க, இல்லை அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி டைம் கொடுப்பாங்க.
உரிய ஜுரிடிக்ஷனுக்கு வந்து பண்ணணும். பட் இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணக்கூடிய டைம் லிமிட் இருக்கு. எப்போ சேலஞ்ச் பண்ணணும்? ஆப்போசிட் பார்ட்டி ஒருவேளை ஆப்போசிட் பார்ட்டி பண்ணவே இல்லை, என்ன ஆகும்? அந்த சர்டன் லிமிட்க்கு அப்புறம் இதை பண்ண முடியுமா முடியாதா, அதுதான் வந்து கொஷின். இங்க இந்த வழக்குல வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த பார்ட்டி அவங்களுடைய டிஃபென்ஸ் பாயிண்ட் என்ன, ஸ்டேட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ், அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிடுறாங்க. இந்த காலத்துக்கு அப்புறம் அந் ஆப்போசிட் பார்ட்டி வந்து ஜுரிடிக்ஷன் லிமிட் வந்து தவறுன்னு சொல்லி ரைஸ் பண்றாங்க. இப்போ வழக்கு என்ன மாதிரி நடக்கும்? இந்த நான் சொன்னக்கூடிய இந்த ப்ராப்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா section sixteen of Arbitration Act provision allows parties to challenge jurisdiction of an arbitrate tribunal. முதல் விஷயம் என்னன்னா, அந்த செக்ஷன் சிக்ஸ்டீன் வந்து இந்த மாதிரி சேலஞ்சை வந்து அலோவ் பண்றாங்க பார்ட்டிஸ்க்கு ட்ரிபுனல் முன்னாடி. Such challenge must be raised before or at the time of submission the statement of defense. ஒரு பர்சன் வந்து ஒரு டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டோ அந்த வழக்குக்கு முக்கியமான இம்பார்ட்டன்ட் எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணுறாரு. ஆப்போசிட் பார்ட்டி எப்போ இந்த சேலஞ்சை ரைஸ் பண்ணணும்னு சொன்னால், அட்லீஸ்ட் இந்த particular submitting of statement of டிஃபென்ஸுக்கு முன்னாடி அந்த சேலஞ்சை வந்து பண்ணியிருக்கணும். ஸோ அதுதான் இந்த செக்ஷன் சிக்ஸ்டீன் வந்து குறிப்பிடக்கூடிய மேட்டர். சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் அண்ட் then ட்ரிபுனலில் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் வந்து அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு வருது. அப்போ திரும்பவும் அந்த கீ பாயிண்ட்ஸை வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, jurisdictional challenges made after the defence submission are barred. Defence சப்மிஷனுக்கு அப்புறம் ஜுரிடிக்ஷனை சேலஞ்ச் பண்ணாங்கன்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றது தான் இதற்கான observation. Non compliance with the timeline waives the right to object. என்னதான் வந்து டைம் லைனை மீறி இருந்தாலும் கம்ப்ளைண்ட்ஸை வந்து ப்ரொசீஜர் கம்ப்ளைண்ட்ஸை வந்து பண்ணியிருக்கணும். அது நான் கம்ப்ளைண்ட்ஸாக இருக்கும்போது ஈவன் தோ டைம் பார்ட் ஆனாலும் இல்லை ஜுரிடிக்ஷனல் தவறானாலும் அந்த நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை வந்து முடிக்கணுன்றது தான் இதற்கான ஆன்சர். த ஜட்ஜ்மெண்ட்டோட important highlight. So reinforcement of procedure discipline. ஒரு வழக்கு வந்து எந்த கோணத்தில் போகுது, எப்போ வந்து அதை டிஸ்மிஸ் பண்ணணும், இல்லை அதை ரெகுலேட் பண்ணணுமா, அந்த வழக்கை வந்து கொண்டு போகணுமா. ஸோ அந்த பர்டிகுலர் ப்ரொசீஜரல் டிசிப்ளினை வந்து இந்த பர்டிகுலர் கீ ஹைலைட்ஸ் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணும். அதே மாதிரி ensures timely objection to tribunal jurisdiction. எவ்வளோ டைமில் வந்து அந்த பர்டிகுலர் அப்ஜெக்ஷனை வந்து தெரிவிக்கணும். Promotes efficiency in arbitration proceeding. ஒரு முக்கியமான எஃபிஷியன்சி, because வந்து ஒரு பர்சன் ரொம்ப காலமாக வழக்கை தொடர்ந்து ஆறு மாதம் வெயிட் பண்ணி அந்த டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டை சப்மிட் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த சமயத்தில் வந்து ஆப்போசிட் பார்ட்டி இவ்வளோ காலம் இல்லாமல் அந்த டைமில் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கும் போது, ஸோ இது வந்து பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டிக்கு பெ மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். இந்த பொருட்செலவும் இருக்கும், அதே சமயத்தில் அவங்களோட டைமும் வந்து வீணாகும். ஸோ இது எல்லாமே கருத்தில் கொண்டு தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு இம்பார்ட்டண்டாக பார்க்கப்படுது. ஸோ அதனால தான் இந்த கீ ஹைலைட்ஸை இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஸோ பார்ஷியலி இம்ப்ளிமெண்டிங் இந்த பர்டிகுலர் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா impact on stakeholders, arbitrate adherence to procedure rules, அவங்களுக்கு இந்த வழக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இம்ப்ளிகேஷன்ஸில். ஸோ லீகல் கவுன்சில் ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து எந்த இடத்துல வந்து எப்போ எந்த ஜுரிடிக்ஷனில் ஃபைல் பண்ணணும், எப்போ அப்ஜெக்ஷன் பண்ணணும், ஸோ இந்த மாதிரியான கைட்லைன்ஸ் வந்து லீகல் கவுன்சில் கொடுக்கறதுக்கு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So parties in arbitration, understanding the rights and obligation. ஒரு பார்ட்டி வந்து வழக்கை தொடர்றாங்க, அப்போ அவங்களுக்கு வந்து என்ன நம்மளுடைய ரைட்ஸ், நம்மளுடைய டியூட்டி என்ன, எப்போ வந்து எங்கே ஃபைல் பண்ணோம், எப்போ மேபி அப்ஜெக்ஷன் நடக்கும், ஸோ யார் வந்து இதுக்கு இடையூறு செய்வா, ஸோ இந்த பர்டிகுலர் மேட்டர்ஸை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும். So at last the key takeaway இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல பண்ண அந்த challenges to jurisdiction must be raised early. ஏர்லியாக ஒருவேளை நீங்கள் நீங்கள் வந்து பார்ட்டியாக இருக்கீங்க, ஆப்போசிட் பார்ட்டிக்கு இந்த ஆப்போசிட் பார்ட்டி தவறாக பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணணும்னா ஏர்லியாக பண்ணணும். Delay objection result in forfeiture of right. ஒருவேளை டிலே பண்ணால் இங்கே வந்து ரைட்ஸ் வயலேட் ஆயிருக்க மாதிரி வயலேட் ஆகும். Supports fairness and clarity in arbitration process. ஒரு இம்பார்ட்டண்டான கிளாரிட்டி ஆர்பிட்ரேஷன் ப்ராசஸில் இந்த கைட்லைன்ஸ் மூலியமாக கிடைத்திருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆர்பிட்ரேஷனில் வழக்கோ இல்லை நீங்கள் ஒரு தவறான ஒரு ஜுரிடிக்ஷனில் ரைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய டியூட்டி என்ன, ஆப்ளிகேஷன்ஸ் என்ன, எப்படி வந்து அதை பண்ணணுன்ற ஒரு கைட்லைன்ஸ் வந்து இந்த வழக்கு வந்து தந்திருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.